Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பெரிய வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காயம், உப்பு, வரமிளகா, கொஞ்சம் புளி, பூண்டு, உளுந்து, எண்ணெய். ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா வறுத்து விடுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வரமிளகா, பூண்டு, புளி சேர்த்து நல்லா வறுத்து விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போது இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ சூப்பராக அரைச்சாச்சு. நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுத்துக்கலாம். அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம சட்னியோட இதை சேர்த்துக்கலாம். சட்னி உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டாம். எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்கணுன்றதுக்காக நான் தண்ணி சேர்த்து தண்ணி சட்னியாக வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நீங்களே ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.